I'm i right.

पडियांजिया नदरियू उरै कुंडरिगवडिवपवारं जोलोमै कोड़ोननं कर्वुर्बादा फिर्वुर्वंजगीरिआपश्चुण। என துவங்கும் பொது திருப்புகள் வஞ்ச இரு வினைகள் நரை அங்கம் மலமழிய சிவகங்கையை தனில் மூழ்கி விளையாடி திரை கடல் அலை போல வருகின்றவையும் வஞ்சனை செயல்களால் வருவதுமான இருவினைகள் நல்வினை தீவினை எனப்படும் இருவினைகளும் மயிர் நரைத்தலுக்கு இடம் கொடுக்கின்ற உடலும் ஆணவம் கண்மம் மாய எனப்படும் மும்மலங்களும் அழிவுபட சிவ அமிர்தமாம் கங்கை நீரிலே மூழ்கி இன்பத்தில் தெளித்து விளையாடி சிவம் வந்து குதிகொள் அகவடிவு உந்தன் வடிவமென திகழ் அண்டர் முனிவர் கணம் அயன் மாலும் உள்ளத்தில் சிவமாம் மங்கல பொருள் வந்து அழுத்தமாக பதிய அகவடிவு உந்தன் வடிவம் என என்னுடைய வடிவம் உன்னுடைய வடிவம் என்று சொல்லும்படியாக விளங்கும் தேவர் முனிவர் இவர்கள் கூட்டமும் பிரம்மனும் திருமாலும் அரண்மைந்தன் என களிருமுகன் எம்பி என மகிழ அடியன் கண் அழிபரவ மயில் ஏறி சிவபெருமானது குமாரன் என்று மகிழ யானிமுக கடவுள் கணபதி என் தம்பி என்றும் மகிழ்ச்சி கொள்ள அடியின் இடத்திலே கருணையை மிகக் காட்ட நீ மயிலில் ஏறி அயில் கொண்டு திருநடனம் என தந்தையுடன் அருமந்த பொருளை இனி அருள்வாயே வேல் ஏந்தி தந்தை திருநடனம் என உடன் மருவி தந்தையாம் சிவபெருமானது திருநடனம் என்று சொல்லும்படியாக நடனம் செய்து உடன் இருந்து என்னுடன் பொருந்தி அல்லது வேல் ஏந்தி திருநடனத்தை செய்கின்ற என்னுடைய தந்தையாம் சிவபெருமானுடன் பொருந்தி நீ உபதேசித்த அருமந்த பொருளை அல்லது திரு நடனமென இகுது ஒரு திருவிளையாடல் என்று சொல்லும்படி தந்தையுடன் பொருந்தி சொன்ன அந்த அருமந்த பொருளை அரிய மறைப்பொருளை இனி எனக்கும் அருள்வாயே பரி என்ப நரிகள் தமை நடனம் கொடு ஒரு வழுதி பரி துஞ்ச வரு மதுரை நடராஜன் குதிரை என்று நரிகளை திருவிளையாடலாக காட்டி ஒரு வழுதி பாண்டியனுக்கு இருந்த பரி துஞ்ச குதிரைகள் இறந்துபட எழுந்தொருளி வந்த மதுரை நடராஜ பெருமான் பழி அஞ்சி எனது அருகில் உரை புண்டரிக வடிவ பவளம் சொல் உமை குழுனன் அருள் பழிக்கு அஞ்சினவனான சுக்கநாத பெருமான் என்னுடைய சமீபத்திலே இருப்பவன் புண்டரிக வடிவ செந்தாமரை போன்ற திருவுருவத்தினன் பவள நிறத்தினன் என்று சொல்லும்படியானவன் உமை கணவன் அல்லது பவளவாய் சொற்களை உடைய உமையின் கணவன் ஆகிய சிபெருமான் என்றருடைய குழந்தையே இருள் வஞ்ச கிரி அவுணருடன் எங்கள் இருவினையும் எரியுண்டு பொடிய அயில் விடுவோனே இருள் சூழ்ந்ததும் செய்கள் செய்வதுமான அதனிடமிருந்த அசுரர்களும் எங்கள் இருவினையும் இவை வேலை செலுத்துபவனே எரிபட்டு அழிய எனது அன்பில் எனதுஅன்பில் உறைசயலமகிழ் வஞ்சி குரமகளோடுஎணு பஞ்சணையின் மருவு பெருமாளைஎனுடையஅன்பில் வள்ளியுடன் எணு எண்ணும்படியான மதிக்கும்படியான பஞ்சனையில் பஞ்சசயனத்தில் பஞ்சுமெத்தியில் பள்ளி கொள்ளும் பெருமாளே தந்தையான் சிவபெருமானுடன் பொருந்திச் சொன்ன அந்த அரிய மறைப்பொருளை இனி எனக்கும் அருள்வாயே பழி அஞ்சி என்ற சொல் சுக்கநாத பெருமானை குறிப்பிடுகின்றது சிவபெருமான் பழியஞ்சிய வரலாறு குலோத்துங்க பாண்டியன் மதுரையில் அரசியற்றும் நாளிலே ஒரு பிராமணன் ஒரு வேடனுடன் வந்து அரசே நான் என் மனைவியை ஓர் ஆலமர நிழலில் இருத்திவிட்டு போய் தண்ணீர் கொண்டு வருமுன் இவ்வேடன் அம்பு எய்தி அவளை கொன்றுவிட்டு அயிலிலே நின்றான் என முறையிட்டான் வேடன் தண்டிக்கப்பட்டும் அரசே நான் அவளை கொன்றவன் அல்லேன் என்றான் அரசன் வேடனை சிறையிலிட்டு திருக்கோயிலுக்கு சென்று இறைவா இக்கொலையை யார் செய்தார்கள் உண்மையை உணர்த்த வேண்டுகின்றேன் என துதித்தனன் அப்பொழுது ஒரு அரசி வாக்கு செட்டித்தெருவில் தெருவில் இன்று ஒரு கல்யாணம் நடக்கும் அங்கே அந்த பிராமணனுடன் வா உண்மையை தெரிவிப்போம் என்றது அங்கனமே அரசன் மாறு பூண்டு பிராமணனுடன் அந்த கல்யாண வீட்டிற்கு போய் ஒரு புறத்திலே இருந்தான் அப்பொழுது அங்கு வந்த யமதூதர்களில் ஒருத்தன் இந்த மணமகன் உயிரை கொண்டு போக வேண்டும் என்று ஆலமரத்தில் ஏருண்டு கிடந்த அம்பு அதன் கீழிருந்த பார்ப்பனி மீது காற்றினால் விழும்படி செய்து அவளுடைய உயிரை கவர்ந்தோமே அதுபோல புறத்தே உள்ள பசுவை வெறிட்டி இந்த மணமகனை முட்டச் செய்து அவன் உயிரை கவர்வோம் நாம் என்றான் இதை கேட்ட பிராமணன் இந்த மணமகன் அப்படி இறந்தால் என் மனைவி இறந்ததும் அப்படியே என்று தெளியலாம் என்றான் சற்று நேரத்துக்கெல்லாம் அங்கனமே கொல்லைப்புறத்து பசு வெருண்டு ஓடிவந்து மணமகனை முட்டி பிணமாக்கியது பிராமணனும் அரசனும் ஐயோ வேடன் கொன்றான் என அவனை துன்புறுத்தினோமே என வருந்தினர் அரசன் வேடனை சிறையில் நின்று நீக்கி என் பிழையை பொறுத்துக்கொள் என்று சொல்லி அவனுக்கு வேண்டுமென கொடுத்து அனுப்பினான் பிராமணனுக்கும் மறுவிவாகம் செய்து கொள்ள பொருள் கொடுத்து அனுப்பினான் பின்னர் திருக்கோயிலுக்கு சென்று ஆதரம் பெருக பாவியேன் பொருட்டு எம் அடிகள் நீர் அரும்பழி அஞ்சு நாதராயிருந்தீர் என்று சொல்லி துதித்தான்